ஓம் சக்தி. அன்பு செல்வமே, இன்று உன் மனதில் இருப்பதை வெளிப்படையாக நான் சொல்லப் போகிறேன். அதற்காகத்தான் என் கை மீது உன் கை வைத்து இந்த வாக்கை கேட்க உள்ளே வா என்று கூறினேன். தங்கப்பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை என்னை அல்லாமல் யார் அறியப் போகிறார்? அங்கு அங்காக உன்னை நான் புரிந்து வைத்திருக்கிறேன் என்பதை இன்று உன்னிடத்தில் நான் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். அப்படி உன் மனதில் புதைக்கப்பட்டிருக்கிற எண்ணங்களை வெளிப்படுத்தி சொல்ல வந்த இந்த அன்னையின் வாக்கை இறுதி வரை பொறுமையாக நிதானமாக கேள். பிள்ளையே, இறுதியில் உனக்கான வாழ்வு, உனக்கான நிமிடம், உனக்கான மணி நேரங்கள், உனக்கான நாள் எது என்பதையும் சொல்கிறேன். செல்வமே, உன் வாழ்க்கையில் அடிபட்டு ஆறாத புண்களை வைத்துக்கொண்டு அதில் மீண்டும் மீண்டும் ரணங்களை அனுபவித்து வேதனையோடு அமர்ந்திருக்கிறாய். உன் மனதில் பல பல கேள்விகளும் வேதனைகளும் நிறைந்திருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக கூறுகிறேன், கேட்கிறாயா? உன் மனதில் இருக்கும் வேதனைகளை யாரிடமும் சொல்லவும் முடியாது, கேட்பதற்கும் ஆளில்லாமல் போய்விட்டது. தங்கமே, நீ நினைப்பது என்ன தெரியுமா? எல்லோரும் இங்கே நல்வாழ்க்கைதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பிரச்சனை இருந்தாலும், எத்தனை வேதனைகள் இருந்தாலும், அவர்கள் குடும்பத்திற்குள் எத்தனை சண்டை சச்சரவு இருந்தாலும், இரவு நேரம் வந்தால் அவர்களுக்கெல்லாம் எப்படித்தான் உறக்கம் வருகிறதோ நேரத்திற்கு உறங்கி விடுகிறார்கள். ஆனால் அந்த உறக்கம் எனக்கு விடிய விடிய கூட வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. அந்த விடியற் காலத்தில் எழுந்திருக்கும் நேரம் வந்தால்தான் கண்களை விழிக்க கூட கஷ்டப்பட்டு விழிக்க வேண்டிய நிலையில் நான் நிற்கிறேன். அது மட்டுமல்ல, அவர்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம் வருகிறது. கஷ்டம் வந்துவிட்டது, பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றால் ஒரு கோவிலுக்கு செல்கிறார்கள், ஒரு பரிகாரத்தை செய்து வருகிறார்கள். அதை செய்து முடித்த உடனேயே அவர்களின் வாழ்க்கையில் எல்லாம் மாற்றங்கள் வந்து விடுகிறது. கஷ்டம் வந்ததற்கான அறிகுறியே இல்லாமல் மீண்டும் பழைய நிலைக்கே திரும்பி விடுகிறார்கள்.
இது ஒரு சிலர் என்றால் மறு சிலர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களுக்கெல்லாம் கஷ்டமே வருவதில்லை. கஷ்டம் என்றால் என்ன என்பதே அவர்களுக்கு தெரியாது. வேதனை என்பதே என்ன என்பதே அவர்களுக்கு தெரியாது. இது போல செய்வினைகளும் இல்லை. அவர்களுக்கெல்லாம் இந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் இருக்கிறதா இல்லையா என்று கூட தெரிவதில்லை. வாழ்க்கை என்பது ஒரே மாதிரியாக போய்கொண்டிருக்கிறது மறு சிலருக்கு. இப்படி எனக்கு முன்னால் இருப்பவர்கள் எல்லாமே சராசரியான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு சிலர் என்ன சொல்கிறார்கள், நான் சந்தோஷமாக இருந்தால் நிறைய சாப்பிடுவேன், பசி எடுத்துக்கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறார்கள், நான் வருத்தமாக இருந்தால்தான் எனக்கு பசி எடுக்கும், சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு இரண்டிலுமே பசிப்பதில்லை. சந்தோஷம் என்பது என் வாழ்க்கையில் எப்போது இருந்தது என்று எனக்கே நினைவில்லை. ஆனாலும் இப்போது கவலைகள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்தாலும் எனக்கு பசி என்பதே இல்லாமல் இருக்கிறதே. இப்படி மற்றவர்கள் எல்லாம் சராசரியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது என்னால் மட்டும் ஏன் அந்த சராசரியான வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிக்கிறேன்? எதிலுமே எனக்கு விடிவு காலம் இல்லாமல் இப்படி நான்கு பக்கமும் செவுராக இருந்து ஒரு கதவு இல்லாமல் இருளுக்குள் முடங்கி இருக்கிறேன். எனக்கான கதவு எங்கே? அந்த கதவுதான் எப்போது திறக்கும்? எப்போது அந்த கதவு திறந்து நான் வெளியே போய் என் வாழ்க்கையை நான் வாழுவேன்? இல்லை என் வாழ்க்கை இந்த நாலு சுவருக்குள் முடிந்து விடுமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? இன்னொரு கவலை உன் பிள்ளைகளை நினைத்து. மற்ற பிள்ளைகள் எல்லாம் பெற்றவர்களின் சொன்னபடி கேட்டு நன்றாக படித்து நல்ல இடத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல துணையுடன் சேர்ந்து வாழ்க்கையை அமோகமாக வாழும் இந்த நிலையில் என் பிள்ளை என் சொல்லை கேட்பதில்லை. இதெல்லாம் பத்தாது என்று நோய் நொடி வேறு. எதிலெல்லாம் நான் சிரமப்படுவேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் மனதை நான் புட்டு புட்டு வைத்தேனா? சரியாகச் சொன்னேனா? நான் சொல்வதெல்லாம் சரிதானே? நான் சொல்வதெல்லாம் சரியாக இருந்தால் இதற்கும் நான் தீர்வு கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. உன்னை பற்றி அணு அணுவாக தெரிந்து கொண்ட எனக்கு உன் வாழ்க்கைக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதும் தெரியும். அதற்கான நேரத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு தைரியத்தோடு காத்திரு. நல்லது கட்டாயம் நடக்கும்.
அன்பு குழந்தையே, உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜை செய். ஓம் சக்தி. நன்றி.